மனைவியை நல்ல முறையில நடத்த வேண்டும்னு சொல்லிட்டு குர்ஆன் அழுத்தமாக கூறுகிறது. அவர்களுடன் அன்பாக நடந்து கொள்ளுங்கள் என்கிறது. நபி அவர்கள் இதனை விளக்கும் விதமாக, உங்களில் சிறந்தவர்கள் உங்கள் மனைவியரிடம் சிறந்தவரே என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு முஸ்லிம் கணவர் தமது நபியின் அறிவுரையை நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். பெண்களுடைய விஷயத்தில் அல்லாஹ்வுக்கு அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹுடைய புறத்திலிருந்து அவர்கள் உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானிதமான பொருளாக உள்ளார்கள். அல்லாஹ்வின் சொல்லை கொண்டே அவர்கள் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டவர்களாக ஆகியுள்ளார்கள் என்று நபிமொழியை மறக்கவே கூடாது. எனவே மனைவி என்பவள் ஓர் அமானிதம், அதாவது நம்பி ஒப்படைக்கப்பட்டவள். அவள் ஓர் அடிமையோ நாய்க்குட்டியோ அல்ல. அந்த முறையில் அவளை நடத்தக்கூடாது. ஆகவே அல்லாஹுவும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டி தந்த வழியில் அவர்களுடைய மனைவிமார்களை கவனித்து அவர்களுக்குரிய உரிமைகளை கொடுத்து அவர்களுக்கு அன்பையும் பாசத்தையும் பொழிந்து அவர்களின் மனம் நோகாமல் நடந்து இவ்வுலக வாழ்வில் அவர்களுடன் பெறக்கூடிய இன்பங்களை பெறுவதை முக்கிய குறிக்கோளாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் மனைவி கொடுமைப்படுத்துவதன் மூலம் மறுமையில் நஷ்டவாளியாகி விடாமல் அவர்களை நல்ல முறையில் நடத்தி வெற்றி பெற முயல வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் ஒவ்வொரு கணவர்மார்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.